வரவு செலவு திட்டம் தொடர்பாக பெரிதளவு புதுசாக சொல்கிற அளவுக்கு புதிய வரவு செலவு திட்டம் இதிலே புதிதாக ஒரு அபூர்வமான விஷயம் சொல்கிற அளவுக்கு இல்லை. இன்னும் இந்த ஜனாதிபதியுடைய உரையை அதே போல் இந்த இதில் இருக்கும் பொருளாதாரத்தோட சம்பந்தப்பட்ட விடயங்களை இன்னும் ஆராய்ந்து தான் மேலதிகமான விவரங்களை சொல்லலாம். ஆனால் இதிலே முக்கியமாக கிழக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட விடயங்களை பார்க்கும் பொழுது ஒரு கடந்த ஆட்சி காலத்தில் இந்திய அரசாங்கத்தினூடாக வந்த அந்த நிதியை பிரித்து கொடுக்கிறத தவிர வேறு எதுவும் கிழக்கு மாகாணத்தை பற்றி சொல்லப்படலை. அதே நேரத்தில் இந்த அரசு ஊழியர்களுடைய சம்பளம் தொடர்பாக அரசு ஊழியர்கள் திருப்திப்படுவார்களான்ற ஒரு சந்தேகம் இருக்கிறால் ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா அளவிலே தான் அந்த சம்பளம் அதிகரிக்கப் போவதாக சொல்லப்படுது. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் அதிகரிக்கிறதாக ஒரு திட்டம் தான் இருக்குது. அதிலே கடந்த ஜனாதிபதி காலப்பகுதியிலே இருபதாயிரம் ரூபாயால் சம்பளம் அதிகரிக்குன்னு சொல்லப்பட்டது. ஆனால் இந்த ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்தை அதிகரித்து அரசு ஊழியர்களை திருப்திப்படுத்த முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் எதிர்வரும் நாட்களில் இருக்கும் விவாதத்தின் ஊடாக இந்த வரவு செலவு திட்டத்தில் இருக்கும் பல விடயங்களை ஆராய்ந்து கூடுதலான அளவு கருத்துக்களை சொல்லலாம்.